சொல்லுங்க. வணக்கம் சார், சொல்லுங்க.
பெஸ்ட்டு பார்த்த சிவாலயா.
ஓகே.
லிங்கம் சுயம்பு.
ம்.
காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி,
ம்.
Nine reverse.
மலை மகா மகா தீர்த்த
அபிமுகேஸ்வரன் இதில் சுற்றுப்புற கு- குளத்துல அங்கேயும் போயிட்டு வரோம்.
ம் ஆ ஆ ஆ ஓகே. ஆ திருக்கேதீஸ்வரம் உண்டு.
கேதீஸ்வரம் ஒன்று, திருகோணமலை ஒன்று.
திரு திருக்கோ திருக்கோணேஸ்வரம்.
சம்பந்தரும் சம்பந்தரும் சுந்தரரும் பாடினது ஒன்று.
ம்.
ரொம்ப பிரமாதமான கோயில் தான்.
சரி.
நம்புறவங்களுக்கு தெய்வம், நம்பாதவங்களுக்கு கிடையாது.
அது சரி, உண்மைதான். இது கிடையாது.
ஆயிரத்தெட்டு இங்கே கோயில் நிறையா இருக்குது கும்பகோணத்தில்.
வணக்கம், நான் COLOMBO VICKY. நான் இப்போ கும்பகோணம் புறநகர் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன். இந்த பாருங்க, இது இங்கே இருந்து தான் புறநகர், அதாவது இங்கே இருந்து இப்போ சில சில குறிப்பிட்ட சில பிரதேசங்களுக்கு கிட்ட கிட்ட போகிறோம். அந்த சுவாமி மலை அப்படி கிட்ட போகிற இடங்களுக்கு இங்கே இருந்து தான் போகிறது. முதல்ல வந்து ரங்கினது வந்து பிற மாவட்டங்களில் இருந்து போகிற பஸ் ஸ்டாண்டு. நான் இப்போ உச்சி பிள்ளையாரே போக போகிறேன். கும்பகோணம் உச்சி பிள்ளையார் அடிக்கு போக போகிறேன். பெரிய வீதி சிலான் உச்சி பிள்ளையாரை போக போகிறேன். அருள்மிகு ராமசுவாமி திருக்கோயில். மல்லியில் எவ்வளோ ஐயா கட்டு? முப்பது ரூபா. வரும்போது கொண்டு போவோம். இந்த ரோட்டுக்கு பேர் காந்தியடி சாலை, கும்பகோணம். இந்த மகாமகம் அந்த குளத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். பாருங்க, கம்பங்கூழ், கேழ்வரகு கூழ், ஸ்ரீ பிரமதீதீஸ்வரர். இந்த அண்ணா நிற்கிறார், ஒற்றை விரல் காட்டுறார். ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில். இங்கே அண்ணாசி கடை விற்கிறார், ஐயாமா இருக்கணும். இங்கே பாருங்க என்ன போட்டிருக்கு. அருள்மிகு விழா விசாலாட்சி அம்மாள் உடனுறையும் அருள்மிகு காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில், நவக்கன்னிகைகள் ஸ்தலம், கும்பகோணம்.
இந்த குளத்தை பற்றி சொல்கிறோன்னா மிகவும் பிரபலியம். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடந்தபோது அன்றைய முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இங்கே வந்து அந்த புண்ணிய என்னமோ அந்த நீராடுவதற்காண்டி இதில் அந்த குளத்தில் வந்து நீராடினவர். அப்போது அந்த அவருடைய அவருடைய பக்தர்கள், ரசிகர்கள் அவரோடு அவரோடு சேர்ந்து நீராடும் போது இந்த குளத்தில் முப்பது பேர் உயிர் தியாகம் செய்தார்கள். நெரிசல் காரணம் ஆயிரக்கணக்கான பேர் இந்த குளத்தில் இறங்கினா என்ன ஆகும், பொறுக்க முடியாது. நெரிசல் காரணமாக நீரிலேயே மூழ்கி முப்பதுக்கு மேற்பட்டோர் இறந்தவர்கள். இதுதான் அந்த அதுதான் இந்த குளம் பிரபலியமாயினது. இது பாருங்கோ. நான் இந்த மகா மகா மக குள கும்பகோணம் மகா மக குளத்தில் நிற்கிறேன். பாருங்க எப்படி இந்த குளம்.
என்ன மாமாகத்துக்கு மகா மகத்துக்கு எல்லாரும் வருவாங்க கூட்டம் கூட்டமாக.
ஆமாம். ஆ,
எல்லாம் தெரியும்.
என்ன சொல்கிறீங்க?
ஐயோ, அது காசி விஸ்வநாதர் கோயில்.
ஆமாம், என்ன விசேஷம் இந்த கோயிலில்?
என்ன விசேஷம்னா அதான் இந்த கோயிலில் எல்லா காரியமும் செய்வாங்க.
வாங்கம்மா சொல்லுங்கள், என்ன விசேஷம்?
நல்ல காரியம் கெட்ட காரியம் எல்லாமும் செய்வாங்க.
ம் ம்
எல்லாம் கார்லேருந்தும் வருவாங்க வெளியில்.
ஆ ஆ
அடா நீ பேச ஒன்று நான் பேச விடுதா.
ஆமாம், ஒவ்வொருவராக பேசுங்க. நீங்கள் அம்மா பேசுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க.
ஒருத்தர் பேசினா அவங்க ஏதோ பதிவு பண்ணுறாங்க அப்படின்னு.
சரி சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க. இலங்கையில் உள்ளதெல்லாம் இலங்கை உள்ளதெல்லாம் பார்ப்பேன் நம்ம இதோ.
ஆமாப்பா, கோயில் ரொம்ப பிரமாதமான கோயில் தான்.
சொல்லுங்க. சரி,
நம்புறவங்களுக்கு தெய்வம், நம்பாதவங்களுக்கு கிடையாது.
அது சரி, உண்மைதான், கிடையாது.
அது தொட்டு இங்கே கோயிலுக்கு நிறையா இருக்குது கும்பகோணத்தில். மெயினான கோயில் இதுதான். அடுத்தது கும்பேஸ்வரர்.
ஆ, கும்பாபிஷேகம் போயிட்டு வந்துட்டேன்.
சரி, போயிருக்கீங்களா? போயிட்டு வந்துட்டீங்களா?
ம் ம் இதில் அந்த பன்னெண்டு வரி இருக்க கும்பாபிஷேகம் நடக்கிறதல்ல, அப்போ அவருக்கு அந்த முதல்வர் ஜெயலலிதா வந்து குளித்த போது அது என்ன நட என்ன நடந்த உண்மையில் என்ன நடந்தது என்ன நடந்தது பார்க்கையில் மு ஆமாம், முப்பது
இந்த ஊர் கோயிலே தான் விசித்திரம். எல்லா கோயிலும் இங்கே தான் கண்ணால் பார்க்கலாம். நாங்கள் சொல்கிறது தான். குளத்துக்கு வந்தாங்க, பாத்ரூம் கட்டி கொடுத்தாங்க, குளித்தாங்க, அந்த மாதிரி எல்லாம் அதான் போயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டாங்க.
ஆ சொல்லிக்கிட்டாங்களாமா.
நாங்கள் வந்து கொஞ்சம் விசேஷத்துக்கெல்லாம் வரமாட்டோப்பா.
வர அவ்வளோ கூட்டமாக இருக்கு, கூட்டமாக இருக்கும், பயங்கர கூட்டமாக இருக்கு.
அப்போ அப்படி இருக்கும் கூட்டம். வந்து பாருங்கள் நீங்கள் வேணா. இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது.
ஆ
ஆனால் அவ்வளோ புண்ணியம் இந்த இடம். ஆமாம், தண்ணி கூட பிடிச்சிட்டு போவாங்க.
விசேஷமான இடம். அப்பா அவ்வளோ விசேஷமா?
ஆ, நீங்கள் ஒண்டி தான் வந்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம். போன முறை வைஃப் வந்தவ, இந்த முறை நான் வந்துக்கிறேன். எல்லா கோயிலும் பார்த்தேன்.
அப்படியா?
சிதம்பரம், கும்பகோணம்
ஆ, இது உப்பிலியப்பா கோயில்.
எல்லாம் எல்லாம் பார்த்து, ஊரில் எல்லாம் பார்த்துட்டேன்.
இங்கே துர்க்கா
அது பார்க்க இல்லை, இந்த கோயில் பார்க்க போகிறோம்.
பட்டீஸ்வரம்.
இந்த கோயில் பார்க்க போகிறோம்.
எந்த கோயில்?
இது என்ன கோயில்? இது காசி விசு.
இது காசி விஸ்வநாதர், அது அபிமுகேஸ்வரர்.
சரி சரி.
ரெண்டுமே சிவன் கோயில்.
சிவபெருமான் நாககன்னிகளை மகா மகா தீர்த்தத்தில் புனித நீராட அழைத்து செல்லுதல். கங்கா, யமுனா, நர்மா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, இறைவு. காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோயில். காசி விஸ்வநாதர் சுவாமி. சின்னத்தில் ம் பாத்தியா, ஒரு மர மரத்திலே வெட்டி செய்துக்கணும் சுரிங் வச்சு சூப்பராக இருக்கு. இதுதான் கொடிக்கம்பம். சொல்லுங்க. வணக்கம் சார், சொல்லுங்க வை.
வெஸ்ட் பார்த்த சிவாலயா.
ஓகே.
லிங்கம் சுயம்பு.
ம்
காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி.
ம்
நயன் ரிவர்ஸ், நவகன்னிகைகள். கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரை.
ம் ம் ம்
நவகன்னிகள் பாப விமோச்சனம் பெற்ற ஸ்தலம் இது. நம்ம பாவத்தை நதி வாங்கிக்குது.
ம்
இந்த நதியோட பாவம் எங்கே போகுதுன்னா இந்த மகாமகத்தில் போகிறதா ஐதீகம்.
ம் ஐதீகம். ம்
வருஷத்துக்கு ஒரு தடவை வருது மாசி மகம்.
ஒரு ஒரு வருஷத்தில் மாசி மாதத்தில் வரும்.
மாசி மகம்
அதுதான் மாசி மகம் என்று சொல்கிறது.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மகாமகம், Kumbh Mela.
ஆ, மாசி மகம் பன்னிரெண்டு பேர்த்துக்கு ஒருக்கா வந்தால்
Twelve years to Kumbh Mela.
அது கும்பமகம்ன்றது. ஓ ரைட், அப்படியா?
Next Kumbh Mela two thousand twenty eight
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு அடுத்த மகா மகாமகம் வரும்.
எட்டு மகாமகம்.
ஓ, அதுக்கு அதான் மகாமகம்னு சொல்கிறது.
இதான் இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி. ஆமாம், ஒன் இயர்ஸ் டு Masi Magam, twelve years to Kumbh Mela.
மாசி மகம்ன்றது ஒவ்வொரு வருஷத்துக்கு. okay. ம் ம் இந்த கோயில் யாரால் கட்டப்பட்டது, அது வரலாறு தெரியுமா?
முற்கால சோழர்களால் கட்டப்பட்டது.
கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு வருடங்கள் இந்த கோயில் கட்டி சோழர்களால்.
தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் முற்கால சோழர்களால்.
அந்த தஞ்சை பெருங்கோயில் அந்த காலகட்டங்களில்.
தஞ்சை பெரு பெரிய கோயில் இருக்குல்ல,
தஞ்சாவூர் பெரிய கோயில் கட்டினது ராஜ ராஜராஜ சோழன்.
சாய சோழன்.
அது கட்டி ஆயிரம் வருஷம்தான் ஆகுது.
ஆமாம், அதுக்கு முன்னாடி இந்த கோயில் வந்திருக்கு.
கும்போணத்தை தாராசுரம் இருக்குது, தம்பி கட்டு தாராசுரம் ஐராவதீஸ்வரர்
ஆ ஆஹா, அவர் தம்பி கட்டினது, தாராசுரர் பையன் கட்டினது.
தம்பி கட்டு பையன் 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 சாரி பையன் கட்டு.
ஆமாம்
அதோட தஞ்சை பெரிய கோயிலோட சிறப்பாக இருக்கும். அங்கே சிற்பங்கள் நிறையா இருக்கும், அங்கே கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
தாராசுரம் ஐராவதீஸ்வரர் நல்லா சிறப்பானது.
ம்
சிற்பம் தான் நிறையா இருக்கும். அங்கே பெயிண்டிங் வேலையே கிடையாது இந்த கோயிலில், இந்த அளவுக்கு இருக்கும்.
ம் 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 சொல்லுங்கள் சார்.
சொல்லுங்க ஐயா அடுத்து.
அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு.
ஓகே, ரொம்ப நன்றி சார்.
சோழன்.
நம்பி நன்றி சார்.
கங்கைகொண்ட சோழபுரம் இங்கே இருக்குது. அதே அதே மாதிரி தான் கங்கைகொண்ட பையன் கட்டினது தாராசுரம், பேரன் கட்டினது ஐயா த தாராசுரம் இது தஞ்சை பெரிய கோயிலும் பைய அப்பா கட்டினது.
ம் ம் ஆ சரி.
அதான் சிறப்பங்க. மூணு கோயில் ஒரே மாதிரி இருக்கும்.
ஆ ரைட், ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் சாமி, நன்றி. இந்த கோயில் வரலாறு பற்றி சொன்னார். இங்கேயும் போட்டிருக்கு இந்து சமய அறத்துறை மூத்த நீத்தம் அதை பற்றி போட்டிருக்குது. தமிழ்நாடு இந்து சமய அறத்துறை அருமை சிவாஜி துறை என்று போட்டிருக்கு. இது வெளி வீதி, உள்ளுக்கு எடுக்கக்கூடாது, சும்மா வெளி வீதியும் எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. உள்ளுக்கு எடுக்க அலவுட் இல்லையாம் சாமி சொன்னார். தென்னை மரங்கள் வச்சிருக்கு பாருங்க, சோலையாக தான் இருக்குது. இங்கே பார்த்தாலும் சிவ சிவ சிவா திருச்சிற்றம்பலம் சிவ சிவான் இருக்குது. நான் இப்போ அப்படியே வார
வள்ளிமலையில பார்த்துருக்கீங்களா? பாருங்க, கீழே இருந்து திருவிட்டு இருக்கும் தெரியுமா? ஒரு வெள்ளை அடிச்சிருப்பாங்க பஸ்ஸில் போகும்போது.
இத்தினூண்டு இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
அதுதான்டா, அது மாதிரி பெருசாகவும் இருக்கலாம்.
ம்
அந்த அந்த இடத்த இப்போ இத்தனோட தலை தெரியும். தோண்ட தோண்ட அந்த மகாலிங்கம் சொன்னாங்கல்ல, நீங்கள் கேட்டீங்கல்ல,
ஆமாம் கேட்டு என்னது சேத் சொன்னவர் என்னது சேத்திர மகாலிங்கமா?
சேத்திர மகாலிங்கம்.
ஓகே ஓகே ஓகே, சேத்திர மகாலிங்கம். நன்றி இருக்குது. ஏன் இப்படி சரிஞ்சிருக்கு? அப்படியே உருவாகிருக்கா இல்லை?
இந்த அப்படித்தான் இருக்கும் எனக்கு. சுயம்பு தானே சொன்னாங்க, அதுவா?
ஆமாம், ஆ அதுதான் சொன்னார். இவங்க ராஜபாளையத்திலிருந்து வந்திருக்கணும். நீங்களும் கோயிலுக்காக வந்தீங்களா?
இந்த பையனுக்கு ஒரு கோயிலுக்கு போனோம், வீரபத்ர சுவாமி கோயிலுக்கு போனோம், விளக்கு போடுறது, திருமண தடைக்கு.
ஆ இவருக்கா? ஆ ஆ அதுக்காக. ஆ அப்படியோ.
ஆமாம், எல்லாமே
அது எல்லா எத்தனை கோயிலுக்கு போயிட்டு வரீங்க?
அந்த ஒரு கோயில் முடிச்சோம். அப்புறம் போகிற பதில அபிமுகேஸ்வரன் இதில் இருக்குது சுற்றுப்புற கொ குளத்துல, அங்கேயும் போயிட்டு வரோம்.
ம் ஆ ஆ ஆ ஓகே. ஆ ரைட் ரைட்.
அங்கேயும் போயிட்டு இவர் காசீஸ்வரர் இங்கேருந்து தான் அந்த குளத்துக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சொன்னார்.
இந்த ஒம்பது கன்னிகை கூப்பிட்டு போயிருக்காங்க.
அதில் சொன்னி ஒன்பது மணி. ஆமாம் ஆமாம். இதெல்லாம் அந்த ஏழு தான் அம்மா போய் ஓ அதில் ஒருக்கா ஒரு கும்பாபத்தில் போய் நிறைய பேர் சேர்த்தாங்களே இல்லை?
ஆமாம், ஒம்பது. ஆமாம், ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம். இங்கே எங்கே எவ்வளோ தூரம் இங்கே ராஜபாளையம்?
இங்கேருந்து.
மதுரை தெரியுமா?
மதுரை. மதுரை.
மதுரையிலேருந்து ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு.
ஓ, மதுரையிலேருந்து ரெண்டு இடம். ஓகே ஓகே.
ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூர் பத கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ சரி. இவங்க தங்களோட பையனுக்காண்டி வந்திருக்கிறாங்க, நேத்திக்காக வந்திருக்கிறாங்க.
ஆமாம்
நான் அந்த இருக்கிற திருமணத்திற்காக வந்திருக்கிறாங்க.
ஆமாம், அதுக்கு தான் வந்தோம். அது பையன் திருமண தடைக்காக வந்தோம். ஆமாம், வீரபத்ர சுவாமி.
நன்றி அம்மா. சரி, இது இந்த வீதி இருக்கிற உள்ளுக்கு வந்தால் எந்த வீதி எந்த பக்கம்னு தெரியுதில்லை. இந்த கிழக்கு, கிழக்கண்டா இது மேற்கு, இது தெற்கு, கிழக்கு. எல்லாம் பாருங்க, எல்லாம் பெரிய பழைய கட்டிடங்கள்லாம் கிடக்கெல்லாம் அப்படியே பராமரிக்கிறது இல்லை பாருங்க. எல்லாம் பழைய காலத்து ராஜராஜ சோழன் தஞ்சப்பெருக்கும் கோயிலுக்கு முதல் கட்டணம்டா பாருங்க. இந்த காலத்து கோயில் எல்லாம் பாருங்க, பாசி பிடிச்சி அப்படியே இருக்குது. இதெல்லாம் ஒரு பிரபலியமான கோயில். மாசி மகம் வருஷத்துக்கு ஒருக்கா வாரது மாசி மகம், பன்னிரெண்டு வயதுக்கு ஒருக்கா வாரது மகா மாசி மகாமகம். அதில் தான் அவையல் அம்மா நீராடி போய் சேர்ந்தது. இங்க பாருங்க, இது கொடி கம்பம். எல்லா உழவாரத்தோடு இருக்கிறார் அப்பர் சுவாமிகள். இங்கே பாருங்க, புல்லு பிடுங்குறார் அப்பர் சுவாமி. அப்பர் சுவாமி,
வணக்கம் வணக்கம்.
அப்பர் சுவாமி, என்ன செய்கிறீங்க நீங்கள்?
நான் உழவார பணி செய்கிறேங்க ஐயா.
என்ன கோயில் தொண்டு செய்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா, சிவத்தொண்டு தாங்க ஐயா.
ஆ, சிவத்தொண்டு செய்கிறீங்க. அப்பர் சுவாமிகள் மாதிரி உழவாரத்தோடு நிற்கிறீங்க, நல்ல விஷயம்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
இங்கேயே எங்கே தங்குறீங்க?
நான் ஒவ்வொரு ஊராக போய் செய்வேன்.
ஆ,
எங்கேயும் தங்கறதில்ல. எங்கேயோ கோயிலுங்கெல்லாம் போய் தொண்டு.
அப்போ சொந்த இடம் எந்த இடம்?
ஆ சொந்த ஊர் பந்தநல்லூர்.
சொந்த ஊர் எந்த ஊர்? பந்தனூர். அது எங்கே இருக்குது?
இங்கேருந்து ஒரு முப்பது கிலோமீட்ரு. சம்பந்தர் அப்பர் பாடின தலம் அது.
ஓ, அங்கே உங்களோட சொந்த ஊர்.
ஆமாம், பசுபதீஸ்வரர்.
ஓகே. அப்போ நீங்கள் எவ்வளோ காலம் அந்த தொண்டு செய்ய வலிக்கிட்டீங்க?
நான் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து செஞ்சிட்ருக்கேன்.
ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து. எப்படி இந்த அப்படி எப்படி உங்கள் திடீரென்று இந்த தொண்டு செய்யணும்னு உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
பதினாறு பதினாறுலேருந்து செய்கிறேன். எனக்கு எனக்கு ஆர்வம் வந்து அப்பருடைய படத்தை பார்த்தேன், திருவருட் செல்வன்.
அப் ஓகே, திருவருட்செல்வன்
அந்த படத்தை பார்த்துட்டு தான் அந்த அந்த பணியில் இறங்கியிருக்கேன்.
இறங்கி இருக்கிறீங்க. அப்போ குடும்பங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை.
எனக்கு கல்யாணம் ஆகலை.
அப்போ இரு சிவ தொண்டனாகி மாறிட்டீங்க, இறைவனுக்கு தொண்டு செய்கிறதுக்கு இறங்கிட்டீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாம், தொண்டு செய்கிறது. ஆமாங்க ஐயா.
அப்போ எங்கே உங்களுக்கு வீடு வாசலாண்டு இல்லை, அப்படியே எங்கேயாவது சுற்றிடுவீங்க, வீட்டை போகிறது இல்லையா?
அப்படியே எங்கேயாவது நான் போகிறதில்ல.
அம்மா அப்பா சகோதரங்கள்
இல்லை, அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க, அண்ணன் கிட்ட இருக்காங்க.
ஆமாம், போய் பார்ப்பீங்களா இடைக்கிட?
இல்லை, போக முடியல. சாமி என்னை அனுப்ப மாட்டேங்கிறாரு. தொண்டு செய்யறதுக்கு வச்சுட்டு இருக்கார்.
ஆ,
அதனால் அவர் சாமி என்றைக்கு விரும்புகிறாரோ அன்றைக்கி தான் வீட்டுக்கு போகிறது.
ஓ, அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருந்து ஊர் ஊராக போகிறீங்க.
அப்படியே ஒரு ஊராக போய் தொண்டு போயிட்டே இருக்கேன்.
இப்போ அடுத்த ஊர் எங்கே போகிறீங்க?
அடுத்த ஊர் வர்ற வர்ற இருபத்தஞ்சாந்தேதி வைத்தீஸ்வரன் கோயிலில் உழவார பணி போட்டிருக்காங்க.
ஓகே,
அங்கே தான் போகலான்னு இருக்கேன்.
ஆ, அங்கே போய் தொண்டு செய்கிறது.
ஆமாம், அடியார் கூட்டம் வருது அங்கே.
அப்போ அடுத்து அது அடியார் கூட்டம் வருது.
ஆமாம்,
அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் மடம் அப்படி ஒன்றும் இல்லை தங்குறது இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்பப்போ கோயிலில் தங்கிறீங்களா?
எங்கே கோயில் இல்லை, கோயிலை விட்டு வெளியே தான் தங்கியிருப்பேன். கோயில் உள்ளேலாம் தங்குறது கிடையாது.
ஓ அப்படியோ, தங்குறது கிடையாது.
தங்க விட்டாலும் வேண்டாம் நமக்கு.
கோயில் வழியில் ஆ கோயிலில் தங்கிட்டு அப்போ கோயிலையே சாப்பிடுவீங்க, அன்னதானம் சாப்பிட்டுட்டு.
கோயிலில் சாப்பிட்டுப்பேன், யாராவது சாப்பாடு வேணுமா சாப்பிட்டுப்பேன்.
ஓகே, அப்படியே இறை தொண்டு செய்து கொண்டு இருக்கிறீங்க.
ஆமாம். இது திரு கேதீஸ்வரம் ஒன்று, திருகோணமலை ஒன்று.
திருக்கேதீஸ்வரம் உண்டு, திரு திருக்கோ திருக்கோணேஸ்வரம்.
சம்பந்தரும் சம்பந்தரும் சுந்தரரும் பாடினது ஒன்று.
ம்
சம்பந்தர் மட்டும் தனியாக ஒரு தலம் பாடியிருப்பார்.
ஆமாம் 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 கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
கேதீஸ்வரம் வந்து சம்பந்தர் மட்டும் பாடியிருப்பார். ஆமாம், படிச்சிருக்கேன், நிறையா படிச்சிருக்கிறேன். ஆனால் நான் என்னால் வர முடியாது, ச பைசா வேணுமே.
ஆ ஆமாம் ஆமாம்
கப்பலுக்கு போகிறதுக்கு போயிட்டு வரதுக்கு அப் அண்ட் டவுனுக்கு எட்டாயிரம் வேணுமா. அப்புறம் பாஸ்போர்ட் எடுக்கணும், நம்ம செலவு இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது இறைவன் விரும்பினா நடக்கட்டும், இல்லைன்னா இல்லை, நம்ம கையில் ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம். உங்களோட தொண்டு தொடரட்டும், இறைவன் உங்களுக்கு துணை புரிவார் என்று கூறிக்கொண்டு நன்றி, சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி. இதுதான் காமராஜர் ரோட் கும்பகோணம். இங்கே பாருங்க, காமராஜர் ரோட் கும்பகோணம். நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன். மகாமகம் அந்த குளமும் விஸ்வநாதர் கோயிலும் பார்த்துட்டு அப்படியே போய்கொண்டிருக்கேன். பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறேன். பஸ் எடுத்துக்கொண்டு அப்படியே மாயவரம் போகணும். மர்கிதி மெடிக்கல்ஸ் பாருங்க, கும்பகோணம் தெருவை பாருங்க. இந்த பஸ்கள் போகுது. எங்கே பார்த்தாலும் டீ கடை தான். தமிழ்நாட்டுக்கு டீ கடை, தெரு தெரு டீ கடை, ரெண்டு மூணு கடை இருக்கும். இந்த பஸ் வருது மதுரை. மதுரையிலேருந்து மதுரைக்கு மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், மதுரை. வாறு பல் மருத்துவமனை, பாலாஜி ஃபார்மசி, பாலா ஃபார்மசி. சும்மா காட்டுறேன், தமிழ்நாட்டு நண்பர்களுக்காக காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு கும்பகோணம் காமராஜர் தெரு. பழைய காலத்து வீடு ஒன்று இருக்கு பாருங்க. ஏசி ரூமில் தங்கினமாக இருக்கும். இதில் சொன்னாரே போகணுமென்று சொன்னாரே. ஏ நகர்ப்புற பேருந்து நிலையம் கும்பகோணம் மாராட்சி. கும்பகோணத்தில் இருந்து கும்பகோணத்தில் உள்ள நகர்ப்புறத்துக்கு போகிற இடம். சின்ன சின்ன இடங்களுக்கு போகிறது தான் இந்த பேருந்து நிலையம். பாருங்கள், பஸ் போகுது, பஸ் போய் கொண்டிருக்கு பாருங்க. சுவாமி மலை, உச்சி பிள்ளையா இருக்குது. இங்கேயும் தான் போகிறது எல்லா இடம். இது இந்தா இருக்குது புதிய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
கும்பகோணம் மாராட்சி புறநகர் பேருந்து நிலையம். இங்கே பாருங்க, தஞ்சாவூர் திருச்சி போகுது. ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது இந்த பக்கம். இது காவல் உதவி மையம். நம்முடைய பஸ் எங்கே இருக்க போகுது? கும்பகோணம், சேலம், மயிலாடுதுறை. மயிலாடுதுறை பஸ் இருக்குது. அப்புறம் என்ன, இதில் ஏற வேண்டியா? இந்த பஸ்ஸில் ஏற வேண்டியா?